தூத்துக்குடி பொட்டல் காடு கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஆர்யா 30 கிலோ எடையை தோளில் சுமந்தபடி 3 நிமிடங்களில் 376 முறை ஸ்கிப்பிங் செய்தும் ஒரு மணி நேரம் கராத்தேயில் பயன்படுத்தப்படும் நிஞ்சாக்கை சுழற்றி மூன்று உலக சாதனை படைத்து சாதனை. சாதனை இளைஞரை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி நேரில் அழைத்து பாராட்டு. தூத்துக்குடி அருகே உள்ள பொட்டல்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ஆர்யா. 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ள ஆர்யா பளுதூக்கும் வீரராக பயிற்சி மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் சாதனை படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த 15ஆம் தேதி 30 கிலோ எடையை முதுகில் சுமந்தபடி ஒரு மணி நேரம் 376 முறை சிப்பிங் செய்து உலக சாதனை படைத்தார். மேலும் கராத்தே தற்காப்பு கலையில் பயன்படுத்தப்படும் நிச்சாக் எனும் தற்காப்பு ஆயுதத்தை ஒரு மணி நேரம் இரண்டு கைகளால் சுழற்றியபடியும் பின்னர் 34 நிமிடம் ஒரு கையால் நிச்சாக் தற்காப்பு ஆயுதத்தை சுழற்றியபடி உலக சாதனை படைத்துள்ளார். இவரது இந்த சாதனை நோபல் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரித்து சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளது. இந்த சாதனை படைத்த இளைஞரை பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் சாதனை இளைஞர் மற்றும் அவரது பெற்றோரை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மாநகராட்சி அலுவலகத்திற்கு நேரில் வரவழைத்து சாதனை மாணவனுக்கு சால்வை மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவப்படுத்தியதுடன் அவரை சாதனையையும் பாராட்டினார். மேலும் சாதனை மாணவனை ஊக்கப்படுத்திய அவரது பெற்றோர்களையும் மேயர் ஜெகன் பெரியசாமி பாராட்டினார். அப்பொழுது மாரிச்செல்வம், மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ், செஸ்பர், பிரபாகர் உடனிருந்தனர். பின்னர் சாதனை இளைஞர் ஆர்யா கூறுகையில், இளைஞர்கள் பல்வேறு சாதனை படைக்க ஊக்கமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இவ்வாறு இந்த உலக சாதனை படைத்ததாக கூறிய ஆர்யா மேலும் பல்வேறு சாதனைகள் படைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
வெயிட் லிஃப்டிங் நான் வந்து வெயிட் லிஃப்டிங் பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஏதாட்டும் சாதிக்கணுங்கிற அடிப்படையில் 30 கிலோ வெயிட்டை தோளில் போட்டு 3 நிமிஷத்தில் 366 தடவை ஸ்கிப்பிங் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே கண்டினியூஸாக நஞ்சாக்கி சுற்றி ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஒரு கையை மட்டுமே யூஸ் பண்ணி நஞ்சாக்கி சுற்றி ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். மொத்தம் 3 நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பசங்க இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளை பார்த்து அவங்க இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி நிறைய பண்ணுவாங்கங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் இந்த மாதிரி சாதனை பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்தபடியாகவும் ஒரு சில சாதனைகளுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரமே பயிற்சி எடுத்துகிட்டு அதையும் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆர்யா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.